அன்புள்ள பிதாவே சுதுரம் ஆறுதலின் தெய்வமே சுதுரம் அடைக்கலமே சுதுரம் கேடகமே சுதுரம் புகலிடமே சுதுரம் இரத்தக்கோட்டையே சுதுரம் உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி என்னாலும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே சுதுரம் எங்களை விசாரிப்பவரே சுதுரம் எங்களுடைய நல்ல பரிகாரியே சுதுரம் துதிக்குப் பாத்திரரே சுதுரம் தூயவரே சுதுரம் ரட்சகரே சுதுரம் ஆவியானவரே சுதுரம் எகவா நிசியே சுதுரம் எகவா சம்மா சுதுரம் எகவா சாலும் சுதுரம் எல்சடாய் சொதுரம் எல்சடாய் சொதுரம் யோசனையில் பெரியவரே சுதுரம் செயல்களில் வல்லவரே சுதுரம் விடீர் காலத்து விண்மீனே சுதுரும் லீலி புஷ்பமே சுதுரம் தண்ணீரே சுதுரம் ஜீவ அப்பமே சுதுரம் ஜீவ பலியே சொதுரம் வற்றாத நீருற்றே சுதுரம் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர்வதற்காக சுதரும் உம்முடைய கிருபையால் ரசிக்கப்பட்டதற்காக சுதுரம் உம்முடைய கிருபையால் பிழைத்திருப்பதற்காக சுதுரம் உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழிநடத்துவதற்காக சோதரம் ஆண்டவரே கர்த்தாவை புதிய நாளை கொடுத்ததற்காக சோதரம் புதிய நாளை ஆசிர்வதற்காக சோதரம் கர்த்தாவை புதிய நாளிலே உண்ண உணவும் முடுக்க உடையும் இருக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக சோதரம் தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக சோதரும் பொருளாதாரத்தை உயர்த்தியதற்காக சோதரம் வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வைத்ததற்காக சோதரும் கர்த்தாவை நீர் கைவிடுகிற தேவன் அல்ல கைதூக்கி விடுகிற தேவன் நீர் தாழ்த்துகிற தேவன் அல்ல உயர்த்துகிற தேவன் எங்களுடைய கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி உயர்ந்த ஸ்தலத்தில் கொண்டு போய் நிறுத்துகிற தேவன் என்று அறிவும் ஆண்டவரே கர்த்தாவே நீதிமானை காரூயம் என்னும் கிடகத்தினால் சூழ்ந்து கொண்டு ஆசீர்வதற்காக சோதரம் கர்த்தாவை வானத்தின் மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் நீர் ஆசீர்வதற்காக சோதரம் நாங்கள் செய்கின்ற காரியங்கள் வாய்ப்பதற்காக நல்ல பொக்கீச சாலையாகிய வானத்தை திறந்து ஆசீர்வதற்காக சோதரம் ஆசீர்வாதங்கள் விரட்டி கொண்டு வந்து கொண்டு செல்வதற்காக சோதரம் நல்ல ஆசிர்வாதமான பாரத்தை எங்கள் தலைமையில் வைத்ததற்காக சோதனம் ஆண்டவரே எங்கள் எல்லாம் சிறுவையிலே சுமந்து தீர்த்து எங்களை விட்டதற்காக சோதரம் எங்களுடைய தேவன் தன்டைய மைமையின் ஐஸ்வர்யத்தினால் இம்மையில் உள்ள குறைவுகளையெல்லாம் கிறிஸ்தேசுவுக்கள் நிறைவாக்கிவிட்டதற்காக ஆண்டவரே நாங்கள் வருகையிலும் செல்கையிலும் முன்னும் பின்னும் வளப்பக்கம் முடப்பக்கம் இருந்து பாதுகாத்ததற்காக சோதரம் எங்கள் தலைமையிலிருந்து எங்களை ஆசீர்வதற்காக சோதனமாண்டவரே சோதரம் தேங்க்யூலார்